என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உன்னை தேடி உன் கருப்பன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் இறுதி வரை கேள் என் பிள்ளையே. என் செல்ல பிள்ளையே, மனதளவிலும் உடலளவிலும் நீ சோர்ந்து விட்டாய் அல்லவா? போராடி போராடி மனம் தளர்ந்து விட்டாய் அல்லவா? இனி எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், போகின்ற வரை போகலாம் என்று முடிவிற்கெல்லாம் வந்துவிட்டாயல்லவா? வேண்டாம் என் பிள்ளையே, மனமுடைந்து விடாதே. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை நான் அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் சரியாக செய்து கொடுப்பேன். சற்று பொறுமையாக இரு. என் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது உன் மீதான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு உன் அப்பா நான் பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய கர்ம வினையால் மட்டுமே. உன்னுடைய சந்தோஷத்திற்காக உன்னுடைய கர்ம வினைகளை தற்சமயமாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதுவரை நீ சற்று அமைதியாக இரு என் பிள்ளையே. மனம் தளர்ந்து விடாதே. இந்த வாழ்க்கையை வெறுத்து விடாதே. இந்த சூழ்நிலைகளில் நீ மனதளவில் வெறுமையை உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். எதன் மீதும் பற்று இல்லாமல், எந்த ஆசையும் இல்லாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த வாழ்க்கையின் மீதே விரக்தியாய் இருக்கின்றாய். பிரார்த்தனைகள் செய்வதற்கு கூட உன்னுடைய மனதில் இப்பொழுதெல்லாம் இடமில்லாமல் போயிருக்கிறது. இனி என்னதான் நடக்கும் பார்த்து விடலாம் என்று சலிப்பும் வந்துவிட்டது. நீ என்னிடம் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உனக்கானதை தருவதற்காகத்தான் நான் ஒருவன் இருக்கின்றேனே. நீ என்னிடம் வேண்டினால் மட்டுமே நான் உனக்கு செய்து தருவேன் என்றல்ல. உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். நீ எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். இந்த நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உனக்குள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்வேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன்னுடைய சுற்றத்தாரிடம் நீ அறிவுரை கேட்கின்றாய். வேண்டாம், யார் மீதும் நீ கோபம் கொள்ளாதே. நீ எவரையும் சார்ந்து வாழாதே. எனையன்றி யாரையும் நீ நம்பவும் தேவையில்லை. எனது உண்மையான பிள்ளை எனது இந்த உண்மையான அன்பை தவிர வேறு எதையும் என்னிடம் எதிர்பார்ப்பதும் இல்லை. எனது விருப்பமே உனது விருப்பமாக இருக்கும். உனது வாழ்க்கையில் நடக்க அனைத்து விஷயங்களும் எனது விருப்பப்படியே நடக்கின்றது என்பதை அப்படிப்பட்ட உன்னை காக்க நான் எப்படி மறந்து விடுவேன் என் பிள்ளையே? நீ என்னுடைய பிள்ளை, இந்த கருப்பனின் பிள்ளை. எதற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்தவித அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் இந்த கருப்பன் மிக பெரியவன். நீதிபதியான இவன் உன்னுடைய மனதை தினம்தோறும் படித்து கொண்டுதான் இருக்கின்றேன். பயப்பட வேண்டியது உன்னை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உன்னால் முடியும் என்று உன் மீது நம்பிக்கை வைத்து உட்கார்ந்திருக்கிறேனே இந்த கருப்பனுக்கு மட்டும்தான். எனக்கு மட்டுமே பயப்பட்டு என் மீது அன்பை செலுத்தி என்னை மட்டுமே நம்பியிரு. இந்த மாய உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது என்பதெல்லாம் மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகித்தான் போகச் செய்யும். நீதான் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ வேண்டும். உனக்கான உறவுகள் நிச்சயம் உன்னை தேடி வரும். உனக்கான உறவுகளும் அவை எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாகவும், அதுவரை நீ எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்விற்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கொள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும், நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காதே. உன்னை உயர்த்தி உன்னை நான் அழகு பார்க்க போகிறேன். உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமை. நான் இருக்கின்றேன் என் தங்கமே. எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ வேண்டிய அனைத்தையும் சரியான நேரத்தில் உனக்கு நிச்சயம் செய்து தருவேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் மூட்டை கட்டி என்னுடைய காலடியில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என் பிள்ளையே. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். இருளை கண்டு பயப்படாமல் எப்பொழுதும் வாழ்க்கையை முன்னேற்றி நடத்தி செல்ல பழகு. வெளிச்சம் இருந்தால் மட்டுமே நிழல் கூட உன்னுடன் சேர்ந்து வரும். எனவே சோர்வை தள்ளி வைத்துவிட்டு உற்சாகத்துடனே எனது இந்த வார்த்தைகளை கேட்டு வா. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் வரும் வேளையில் ஏன் இவ்வாறு அழுது கொண்டிருக்கின்றாய்? அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் பிள்ளையே, ஒன்றை கூறுகிறேன், கவனமாக கேள். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருபவர் உன் மதிப்பை உணர்ந்தவர், அவர்களிடத்தில் அதிக அன்பை செலுத்து. இன்று உன்னிடத்தில் அன்பாக இருப்பவர்கள் நாளையும் அப்படியே இருப்பார்கள் என்று நீ நம்பாதே. உலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
எப்பொழுதும் நீ எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் மற்ற பாதிப்புகள் ஏற்படும் பொழுது நீ அதை சுலபமாக கடந்துவிட முடியும். அதனால் எல்லோரிடத்திலும் நான் அன்பற்று இருக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை. உன்னுடைய பேரன்பிற்கு அந்த நபர் தகுதியானவர்தானா என்று ஒரு முறை ஆலோசித்துவிட்டு உன்னுடைய அன்பை நீ பகிர்ந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஏமாறும் என் பிள்ளைக்கு சந்தோஷமான வாழ்க்கை தரவே நான் வந்துள்ளேன். உனக்கு என்ன தர வேண்டும், எப்பொழுது தர வேண்டும், யார் மூலம் தர வேண்டும் என்பதை நான் அறிவேன். அதனை அக்காலத்தில் அத்தருணத்தில் சரியாக உன்னிடம் சேர்த்தும் விடுவேன். நீ எதிர்பார்க்கும் அத்தனை அன்பையும் அக்கறையையும் ஆதரவையும் தருவதற்கு உனக்காக படைக்கப்பட்ட உனக்கான ஒருவர் உன்னிடம் கூடிய விரைவில் வந்து சேருவார். என்னால் அனுப்பப்பட்ட அவரை கூடிய விரைவில் நீ சந்திப்பாய். அந்த அந்நிய நபரால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரப்போகிறது. உன்னுடைய குழப்பங்களுக்கும் பதில் கிடைக்கும். நீ எதிர்பார்க்கும் மாற்றங்களை ஒரு நொடி பொழுதில் நீ பெறுவாய். உன் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகும் அந்த நபரை கூடிய விரைவில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த வசந்த காலம் வந்து சேரும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. இன்னும் கொஞ்ச காலம்தான். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.